நமக்குன்னு இருக்கிறது ஏதேதோ இந்த சத்தம் ரஜஸ் தமசு இதன் செயல்பாடுகள்னு புரிஞ்சுட்டு நாமே நமக்குள்ள ஒரு பார்வையாளரா இருந்துடணுங்கிறார். நாம பண்றதுக்கு நாமே பார்வையாளர் அப்படின்னா அதிலிருந்து நம்ம மெது மெதுவா விலக்கினுடணும். விலக்கிண்டு சத்தகுணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். சத்தகுணம் வளர்றதுக்கு இப்ப ரெண்டு வழி முக்கியமானதை ஞாபகம் வச்சுக்கணுங்க. அதை கண்ணனே சொல்றார், சத்தகுணம் வளர வேண்டுமானால் ஆகாரம் சாத்விகமாக இருக்க வேண்டும். ஆகார சுத்தௌ சத்வசுத்திகி, சத்வசுத்தௌ துருவா ஸ்மிருதி, ஸ்மிருதிலம்பே சர்வ கிரந்தீனாம் விப்ரமோக்ஷான்னு சாஸ்திரம் சொல்றது. ஆகார சுத்தமா இருந்தால் சத்தகுணம் வளரும். அது என்னது சுத்த ஆகாரம்? அதுதான் சாத்விக ஆகாரமா சாப்பிடணும். ராஜச ஆகாரம் சாப்பிடக்கூடாது, தாமச ஆகாரம் சாப்பிடக்கூடாது. இது அடிப்படை. இப்போ எது சாத்விக ஆகாரம்னால் ஆகாராக சாத்விக பிரியாக, எதெல்லாம் சுக பிரீத்தி விவர்தனாக, என் சுகத்தை வளர்த்து விடணும், பிரீத்தியை வளர்க்கணும், உள்ளே தாத்துக்களை சமன்படுத்தணும். சாப்பிட்டா அது ரஸ்யாக ஸ்னிக்தாக ஸ்திராக, ஸ்திரமா இருக்கணும், ரசமா இருக்கணும், வழவழப்பா இருக்கணும், உள்ள போய் எனக்கு நல்லது பண்றதா இருக்கணும். வாயில துளி உள்ள போறச்சே கசப்பா இருந்தா கூட தேவையில்லை, ஆனா உள்ள போனப்புறம் நல்லது பண்ணணும். ஆனா நாம சாப்பிடுற பண்டங்கள்லாம் இங்கதான் நன்னா இருக்கு, நாக்குக்கு ரொம்ப நன்னா இருக்கு, ஆனா உள்ள போனா இனிமே பாக்கியில கெடுதல். அப்படி இருக்கிறதே சாப்பிட்றோம் இல்லையோ, அதெல்லாம் சாத்விக ஆகாரமே இல்லை. அப்ப ஸ்திரமா இருக்கணும், தாத்துக்களை விருத்தி பண்ணணும், நின்னு நில நின்னு உடம்ப நன்னா வளர்த்து கொடுக்கணும். இப்படி இருக்கிறது சாத்விக ஆகாரம். எது தவிர்க்கணும்? ராஜசாகாரம் கூடாது. கட்டு அம்ல லவண தீக்ஷ்ண அத்யுஷ்ண ரூக்ஷவிதாகினா ஆகாராக ராஜசேஷ்டாக, இதெல்லாம் ராஜசாகாரம். அதிக துவர்ப்பு, அதிக காய்ப்பு, அதிக கடுப்பு, அதிக கசப்பு, அதிக காரம், அதிக சில்லிப்பு எதுவும் கூடாதுன்னு. கட்டு அம்ல லவண உப்பு தீக்ஷ்ண ஒரே காரம், அத்யுஷ்ண ஒரே கொதிப்பு. நமக்கு வாங்குறச்சே இந்த காலங்கத்தால கொதிக்க கொதிக்க சாப்பிட்டா தானே நல்லா இருக்கு. அந்த அதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு ஒரு பிரம்ம ஞானமே ஏற்பட்டா போல ஒரு ஆனந்தம் வருது. இந்த கால வேளையில வெறும் பால் சாப்பிட்டாலாம் போறவே போறாது, அதுக்குன்னு அந்த வரணத்தோட அப்படி என்னன்னா அது இன்னும் ஆத்தச்சே வர்ற மனம் ரொம்ப முக்கியம். சாப்பிடுறது அப்புறம் அதை புறத்தியார் சாப்பிடச்சே அப்படி கம கமகமான வாசனை வருது பாருங்க. அதை கொதிக்க வாயில சூடு பொறுக்கிறது, கையில பாத்திரத்தை வாங்க சூடு பொறுக்கல, அதனால துண்டெடுத்து பாத்திரத்தை மூடி வாங்குறான். வாங்கினுட்டு அப்படியே வாயில குத்திக்கிறான். சாமி கைக்கு சூடு பொறுக்கல வாய்க்கு சாப்பிட்றீங்கன்னா அது துளி ஆறு எடுத்துன்னா என்ன குறைஞ்சிப்பா தெரியுமா? இது ஆறி போய்தான் இத்தனாவது ஜென்மத்துல தவிச்சுன்னு இருக்கும். இதுக்கு ஏதோ ஒண்ணு வாயில போட்டமான்னு இருக்கிறத விட ஆமா சாப்பிட்டுன்னு இருக்கிறது குறைச்சலா சாப்பிட்டா கூட நன்னா பளிச்சுன்னு ஒழுங்கா சாப்பிடணும் சாமி. இது மாதிரித்தனா எனக்கு பிடிக்காது, அது மாதிரித்தனா பிடிக்காது, கொஞ்சம் வரட்டுன்னு இருந்தா பிடிக்காது, கொஞ்சம் சப்புன்னு இருந்தா பிடிக்காதுன்னால் வாழ்க்கை ரொம்ப சப்புன்னு போயிடும். அப்படித்தான் ஆகுமே தவிர எத்த சாப்பிடணுமோ ஏதோ ஒண்ணு வயத்தை சற்றே நிரப்ப வேண்டும். அதற்கு என்ன போடணுமோ போடணும். உடனே என்ன கேட்பார்னா, அப்ப இப்படி சாப்பிடறதுக்கா சுவாமி இவ்வளவு சிரமப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதுக்கு தான் வாண்டான்னு. வாண்டான்னோன்னா இவ்வளவுதான் சாப்பிடணும்னு இப்ப தெரிஞ்சு போச்சு இல்லையோ? இப்ப ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு எவ்வளவு குழப்பின்னு இருக்கோம் பாருங்க. சாப்பிடணும் சாப்பிடணும்னு ஆசையை வளர்த்துனுட்டு அதுக்காக அதுக்காக சம்பாதிக்கணும்னு ஓடுறதை விட நன்னா சௌக்கியமா இருக்கு சாமான். கடைசியில எது தெரியுமோ நல்ல தீனின்னு விட்டார். இப்போ மாட்டுக்கு போடுற தவிட்டுல பண்ணப்பட்ட எல்லாம் நல்லதுன்னு விட்டான். ரொம்ப தெளிவா இருக்கு இப்போ எல்லாருமே தவிடு சாப்பிடுன்னு ஆரம்பிச்சுட்டா. இப்போ உன் உடம்புக்கே ஆகாரம் ஆரோக்கியம் அதுதான். மென்னு சாப்பிடுங்க, ஒன்னும் வாங்கவே வேண்டாம், இந்த நெருப்பு பத்த வைக்கவே வேண்டாம், அடுப்பு மூட்டவே வேண்டாம். ஏன்னா அப்படியே செடி கொடியிலேருந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்கிறாளே. இனிமே எல்லாரும் காட்டுக்கு போயிடலாம், அங்க அப்படியே எல்லாம் கொடி கொடியா தொங்கிட்டு இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிடலாம்னா இது இன்னைக்கு இல்லையே. அன்னைக்கே ரிஷிகள் அப்படித்தான் இருந்திருக்கா, இன்னைக்கு எழுதி கொடுக்குறா. ஆனா இதுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து எழுதி வாங்கிட்டு வரணும். இவாளுக்கு பணமெல்லாம் கொடுத்து எதை சுகாச்சாரியரும் வேதவியாசர் சொல்லிட்டு போனாரோ அதே கதையை இப்ப புதுசா பணம் கொடுத்து இது பாதி சமைச்சு சாப்பிடணும், இயற்கையா சாப்பிடணும், புடலங்காய் சாப்பிடுங்கோ, வாழைத்தண்டு சாப்பிடுங்கோ, வாழைப்பூ சாப்பிடுங்கோ, கண்ட கண்ட கிழங்கெல்லாம் சாப்பிடாதீங்கோ, தப்பு, உடம்புக்கு நன்னா இல்லைன்னா இருக்கு. அதைத்தான் கண்ணனே சொல்றாருயா. இதெல்லாம் கடு அம்ல லவண தீக்ஷ்ண அத்யுஷ்ண ரூக்ஷவிதாகினா ஆகாராக ரஜசேட்டா, இதெல்லாம் ரஜோகுண ஆகாரம். எதையுமே அதிகமா போட்டுக்கூடாது. அதிக சூடு, அதிக சில்லிப்பு, அதிக சில பேருக்கு சாப்பிட உட்கார்ந்துட்டு அப்புறம் தனியா உப்பு போடணும். சுவாமி ஏற்கனவே போட்டு தானே பண்ணிருக்குன்னா, இல்ல நாங்கெல்லாம் உப்பு போட்டு சாப்பிட்றவா, அது வேற சொல்லிக்கிறாளோ இல்ல. உப்பு போட்டு சாப்பிட்றவான்னா அதுக்குன்னு உப்பே போட்டு, உப்பு போட்டு சாப்பிட்டதனுடைய உரைப்பு உள்ளத்துல இருக்கணுமே தவிர சாப்பிடறதுல இருக்கணுங்கிற தேவையில்லை. இன்னொன்னு, பெருமாளுக்கு தளிகை கண்டருள பண்ணின பிற்பாடு எது இல்லாவிட்டாலும் அப்படியே தான் உண்ண வேண்டும். அதை பண்ணிட்டு சில பேர் வந்து அவருக்கு அவ்வளவா நெய் முந்திரி பருப்பெல்லாம் ஆகாதுன்னு இவ தனியா வறுத்து வச்சுட்டு இருப்பா. அவருக்கு சக்கரை பொங்கல் பண்ணிட்டு இறக்கிட்டு ஒரு பிடி நன்னா முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு திராட்சை எல்லாம் போட்டு இவ மட்டும் தனியா சாப்பிட்டு இருப்பா. எத்தனை பேர் பாயசம் திருக்கணும் தனியா நெய் குத்திப்பா தெரியுமோ? சக்கரை பொங்கல் கொடுக்குச்ச புத்துருக்கு நெய் அது மேல நின்னாதான் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்கும். ஆனா கண்ணனு கொடுக்கூடாதுன்னால் இல்ல, அவர் ரொம்ப வெண்ணப்பால்லாம் ஏற்கனவே சாப்பிட்டு இருக்கார், அதனால இதெல்லாம் ஆகுமா ஆகாதோன்னுடுவா. இது நமக்குத்தான் ஆகாது. ஏகாதசியா இருந்தா கூட பெருமானுக்கு தாராளமா தளிகை உண்டு, நம்மளைத்தான் பட்டினி கிடக்கணும்னு சாஸ்திரம் சொல்லி தவிர அவருக்கு பண்ண வேண்டாம்னு ஆரம்பிச்சு சொன்னாலான்னா இவ எல்லாருமே பகவானுக்கு எங்க வீட்டுல எல்லா நாளும் ஏகாதசி அப்படின்னு அர்த்தம் என்ன? அவருக்கு பண்றதே இல்லைன்னு அர்த்தம். அவருக்கு பண்ணாத விட்டுட்டு நாம சாப்பிட்டோம்னால் பாபத்தை புஜிக்கிறோம்னு பொருள். அதைத்தான் அடுத்து சொல்ல போறார். எது எது தமோ குணத்தினுடைய ஆகாரம் தெரியுமோ? இது யாத்தயாமம், கதரசம், பூதி, பரியுஷிதம், உச்சிட்டந்த அமேத்தியம். இது ஆறு ஏழு வகைகள். இது எல்லாமே தமோ குணத்து ஆகாரம். யாத்தயாமம் சமைத்து ஒரு ஜாமம் ஆயிடுச்சுன்னா சாப்பிடக்கூடாதுங்கிறார். ஒரே ஜாமம், ஏழு நாள்லாம் சொல்லவர். சமைத்து ஒரு ஜாமம் ஆயிடுத்துன்னா சாப்பிடாதே. ஆனா நாம வச்சுட்டு இருக்கிற பொட்டியில பல நாள் உள்ளது. அந்த பெட்டிக்குள்ள முந்தா நாள் இருக்கு, அதுக்கு முந்தைய நாள் இருக்கு, போன வாரத்தது இருக்கு, விதவிதமான குழம்பு இருக்கு, விதவிதமான சாற்றமுதுகள் இருக்கு, விதவிதமான கரியமுது இருக்கு. கூடவே கூடாது. அதுல ஏதோ பால் வச்சுக்கிறோம் பழம் வச்சுக்கிறோம்னா சரியே தவிர யாத்த யாமம் கத ரசம், அதனுடைய இயற்கை ரசம் போன உழவை சாப்பிடக்கூடாது. செயற்கை ரசம் ஊட்டப்பட்டதை சாப்பிடக்கூடாது. பூதி, அதன் கந்தம் இயற்கையான மனம் மாறி போயிருந்ததுன்னா அதை சாப்பிடக்கூடாது. பரியுஷித்தம், ஊசி போயிருந்தா சாப்பிடக்கூடாது. யாத்தயாமம் கதரசம் பூத்தி பரியுஷிதம் உச்சிட்டம், ஒருத்தர் சாப்பிட்ட மிச்சத்தை நாம சாப்பிடக்கூடாது, ஒரு சில விதி விலக்கு தவிர. அதை தவிர மற்றத்தை இப்போ தந்தையினுடையது, அண்ணனுடையது, பர்த்தாவுடையது, பகவானுடையது, உயர்ந்த பாகவதோத்தமர்களுடையது, ஆச்சாரியர்களுடையது, இவாளுடைய உச்சிட்டம் சாப்பிடலாம். அவர்களுடைய மிச்சத்தை சாஸ்திரம் ஒத்துக்கிறது. மற்ற பேர்த தொடக்கூடாது. யாதயாமம் கதரசம் பூத்தி பருஷம் உச்சிட்டம் அமேத்தியம். அமேத்தியம்னா பகவானுக்கு கண்டருள பண்ணப்படாததை சாப்பிடவே கூடாதுன்னு. அது எப்படி மற்றதனுடைய கழிவு பொருட்களோ அதை போல இதுவும் கழிக்க வேண்டிய பொருள் அமேத்தியம். இதெல்லாம் தாமசர்களுக்கு ஆகாரம். இப்ப நாம புரிஞ்சுக்கணும், ரஜோகுண ஆகாரம் கூடாது, தமோகுண ஆகாரம் கூடாது, சாத்விக ஆகாரத்தை தான் சாப்பிட்டு இருக்கணும். சாப்பிட சாப்பிட சத்துவகுணம் வளர்ந்துடும். அதே போல மேல இன்னொன்னு செய்யணுமே, அனபிசம்ஹித பலமாய், பலத்தில் விருப்பம் வைக்காமல் நமக்குன்னு விதிக்கப்பட்ட அனைத்து கர்மங்களையும் பகவத் ஆராதனமா செஞ்சுட்டே இருக்கணும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கர்மம் அது நித்திய அனுஷ்டானம், சந்தியாவந்தனம், ஆராதனம், மாச தர்ப்பணங்கள், வருஷ ஸ்ராத்தங்கள், தீர்த்தாட்டனங்கள், எதெது நமக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அது அத்தனையும் இது பகவானுக்கு ஆராதனம், பூஜை, ஆராதனம், பூஜை, அவருக்கு கைங்கரியம் என்றென்று எண்ணிக்கொண்டே விடாம செய்யணும். செஞ்சுட்டே இருந்தா தான் ரஜோகுண தமோ குணம் குறையும், சத்தகுணம் நன்கு வளர்ந்திருக்கும். இவைகளைத்தான் கண்ணன் சொல்றார். ஆ தத்துவவித்து மகாபாகோ குணகர்ம விபாகயோ. யார் ஒருத்தன் இந்த உண்மைகளை புரிஞ்சு விடுறானோ, முக்குணத்தின் தொடர்பால நான் செய்யறேன், எனக்குன்னு இந்த செயல்பாடுகள் கிடையாதுன்னு தெரிஞ்சுட்டால் இந்த சரீரத்துல உட்கார்ந்து கொண்டே அந்தந்த குணம் அதன் வியாபாரத்தில் ஈடுபடுகிறது, எனக்கென்ன இருக்கிறது என்று அதன் செயல்கள்லேருந்து மெதுவா தன்னை விலக்கிண்டே வரான். வர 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 அந்த செயல்களை குறைச்சிக்க ஆரம்பிச்சுடுறான். குறைய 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 அழுக்கு விலக ஆரம்பிக்கிறது. ஒரு பக்கம் அழுக்கு விலகிறது, இன்னொரு பக்கம் அழுக்க தூண்டி விட்டு ஆகாரத்தை நிறுத்தி விடுறான், இன்னொரு பக்கம் பகவத் ஆராதன ரூபமா கர்மங்களை செஞ்சுட்டே இருக்கான், அதுவும் பலத்துல விருப்பம் வைக்காத செய்யறான். எல்லாம் சேர்த்து ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குறது. உருவாக்கி ரஜசு தமச தொலைச்சு தொலைச்சே சத்துவகுணத்தை வளர்க்கறது. இப்ப எத்தனை கோணத்திலேருந்து இதை நாம தாக்கி இருக்கோம் பாருங்க.
என்னென்ன கோணங்கள் போ. ஒரு பக்கம் அழுக்க தூண்டி விடுறது ஆகாரம், அதை சரிப்படுத்திட்டோம். ராஜோச ஆகாரம் தாமச ஆகாரத்தை தவிர்த்துட்டு சாத்விக ஆகாரம் மட்டும் சாப்பிட்டோம். எதன்னம் பக்ஷதே நித்தியம் ஜாயத்தே தாதிருஷிமதி தீபோ பக்ஷயத்தே துவாந்தம் கஜ்ஜலஞ்ச பிரசூயத்தே. ஒரு விளக்கேத்தி வச்சுன்னா இருட்டை தானே அது சாப்பிட்றது. ஏன்னா இருட்டை ஓட்டி விடுறது இல்லையோ, இருட்டை சாப்பிட்றது. இருட்டை சாப்பிட்டதுனால கருப்பு போக விடுறது. அதே போல எது உள்ள போறதோ அதுதானே வெளியில வரும். நாம என்ன சாப்பிட்றோமோ அப்படித்தான் நம்ம வாழவே வாழ்வோம். இந்த இந்த கணிப்பொறி வல்லுநர்கள்லாம் சொல்லுவா பாருங்க, எதை உள்ள அழுக்க போட்டியா அழுக்கு தான் வெளியில வரும்னு ஆங்கிலத்துல சொல்லுவாலும் இல்லையோ, அதே போலதான் இது. நம்ம என்னத்தை சாப்பிட்றோமோ அதுதான் வெளில வரும். நல்ல ஆகாரத்துல சுத்தமா இருந்துடுறோம், அது ஊட்டுற அழுக்க தடுத்துடுறோம். இன்னொரு பக்கம் நம்ம கர்ம அனுஷ்டானத்தை பகவத் ஆராதனமா பண்ண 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 பெருமாளுக்கு பிரீத்தி ஏற்படுது. அவர் பிரீத்தியால நமக்கு இந்த ரஜசு தமச தொலைச்சுட்டே வந்துடுறார். இன்னொரு பக்கம் பகவானுடைய திருமேனியை தியானிச்சுட்டே இருக்கும், அது மொத்த சத்தகுணமும் இல்லையோ, அப்ப அந்த சாயம் நம்ம பேர்ல பூசப்படும் இல்லையோ. அவர் திருமேனியை தியானிக்க தியானிக்க அந்த சாத்விக சாயம் பூசப்பட்டு ரஜசு தமசு குறையறதுக்கு ஆரம்பிச்சுடுறது. அப்ப பலத்துல விருப்பம் இல்லாத கர்மானுஷ்டானம், பகவானை பற்றின தியானம், ஆகாரத்துல இருக்கிற சுத்தி, இந்த மும்முனை தாக்குதல், தமிழ்ல சொல்றாள் மும்முனை போட்டி, மும்முனை தாக்குதல். இப்ப நாம வச்சுட்டோம் மும்முனை தாக்குதல். மூன்று பக்கத்திலையும் நம்ம பிடிச்சு கழுத்து பிடிச்சிட்டோம். இப்போ ஒரு பக்கத்திலே ஆகாரத்தை சுத்தம் பண்ணிட்டோம், ஒரு பக்கத்துல பகவானை தியானிக்கிறோம், இன்னொரு பக்கத்துல ஆராதன ரூபமா கர்மம் பண்றோம். இதை விடாம பண்ணி கொண்டு வந்தால் நேர ரஜசு தமசு குறைஞ்சுண்டே போடும், சத்துவகுணம் வளர்ந்துண்டே வரும். அது வளர்ந்ததுங்கிறது நமக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். கோபம் குறைஞ்சிடும், கவனக்குறைவு குறையும், ஊக்கத்தோட இருப்போம். ஆனா வேண்டிய ஊக்கத்தோட இருப்போம். ஊக்கத்தோட இருக்கோங்கிறது எப்ப பார்த்தாலும் ஓடிண்டே இருக்கக்கூடாது. கொஞ்சமான ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து நினைக்கணும்னா, சாமி ஓடியே பழக்கப்பட்டுட்டேன்னா நினைக்கவே முடியலன்னுவா. நினைக்கவே முடியலன்னா இப்ப சத்துவகுணம் இல்லைன்னு அர்த்தம். அமர்ந்து மனசை ஒருநிலைப்படுத்தி ஒரு பத்து நிமிஷம் தியானிக்க முடிஞ்சாதான் சத்துவகுணம் இருக்கு. அது கூட இல்லாம ரஜச மட்டும் வச்சு வாழ்க்கை நடத்தக்கூடாது. அதனால நிதானப்படுறதுக்கு தெரியணும், உட்கார தெரியணும். இந்த விஷயம் நமக்கு வேண்டாமா போட்டமே அப்படின்னு விடுறதுக்கு தெரியணும். நிறைய விஷயத்த நாம பிடிச்சுக்க பிடிச்சுக்க தெரிஞ்சுக்கமே தவிர விடுறதுங்கிறது நமக்கு வரவே வராது. பிடிச்சுக்கிறத விட விடுறது ரொம்ப முக்கியம். எதை விடணுமோ அதை விட்டா தான் மேற்கொண்டு பிடிச்சுன்னு ஏறவே முடியும். வாழ்க்கையில வர்ற எல்லாத்தையும் நம்ம பண்ணணும்னு நினைக்க கூடாது. ஒன்னொன்னு நம்மால முடியும், பலது நமக்கு தேவையே இருக்காது. இப்போ மட்டையடி ஆட்டம் ஆடுறாளோ இல்லையோ, மூணு குச்சி இப்ப நட்டு வச்சிருக்கா, கையில மட்டையை வச்சுருக்கா, வேகமா ஓங்கி ஒருத்தர் பந்து போடுறார். இவருக்கு ஆசை, எந்த பந்து வந்தாலும் நாலு அடிக்கணும் அப்படின்னா அடுத்தது இவர் இருக்கவே மாட்டார்னு அர்த்தம். எந்த பந்துல நாலு அடிக்கலாமோ அதைத்தான் அடிக்கணுமே தவிர நேர வர்ற பந்தா இருந்ததுன்னா விட தெரியணும். விட்டாதான் அடுத்த பந்தை வாங்குறதுக்கு நாங்க நிற்கவே முடியும். அதனால வர்றதெல்லாத்தையும் ஆறுக்கு அடிக்கணும் அஞ்சுக்கு அடிக்கணும்னு அர்த்தம் இல்லை. எது சரியா வருமோ வாய்ப்புக்கு காத்துன்னு அடிக்கணும். அங்க ஒண்ணு சொல்லுவா, எது நமக்கு வெளியே குச்சி நட்டு வச்சிருக்காளோ அதுக்கு வெளியில போற பந்தை தொடாதேன்னு தெரியுமா?
அதுக்கு வெளிப்பக்கம் இந்த மூணாவது குச்சியை தாண்டி பந்து போச்சுன்னா தொடாத இருக்கிறவன் தான் நல்ல ஆட்டக்காரன். எல்லா பந்தையும் தொட்டுன்னு இருக்கிறவன் நல்ல ஆட்டக்காரனே இல்லை. அதை போல இந்த வாழ்க்கையிலையும் பல விஷயத்தை தொடக்கூடாது. யாரோ ரெண்டு பேர் பேசின்னு இருப்பா, நம்மள அப்படி திரும்பி பார்த்து சிரிச்சு பேசியிருந்தாள்னா அத்தோட போச்சு. வீட்டுக்கு போயிட்டு இவன் என்னை பத்தி தான் பேசியிருந்தான், என்னை பத்தி தான் பேசியிருந்தான்வான். அதுக்கப்புறம் மறுநாள் கார்த்தால அவளை தொலைபேசியில கூட்டு அவளை வச்சு என்ன ஏதுன்னா என்ன சுவாமி தப்பு பண்ணேன்னு கேட்டு, நேத்து ராத்திரி அங்க நின்று இருக்கிறச்சே, நான் வண்டியில போயிட்டு இருக்கிறச்சே என்னை திரும்பி பார்த்தேன்னா ஏதோ விளக்கடி சாப்புல இருந்து திரும்பி பார்த்தேன், நீர் போனீர்னே தெரியாதுன்னு. கடைசியில இதுக்கா ராத்திரி முழுக்க என்ன பேசினா என்ன பேசினா நினைச்சிருந்தேன்னால் ஏதோ ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காளா, நம்ம பத்தியா இருந்தா தானே விஷயம் வரும் அப்படின்னு கொஞ்சம் பொறுமை வேணுமோ இல்லையோ. அதுக்குள்ள என்னை பத்தியோ என்னை பத்தியோன்னு தவிக்கிறோம் பாருங்க. ஒரு சுவாமி சொன்னார், நீர் ஊருக்கு போறீர் சுவாமி, ஜாகிரதையா போய் சேர்ந்த உடனே என்ன கொஞ்சம் தொலைபேசியில கூட்டு சொல்லும், ஒரு கடுதாசி போடுங்க. அந்த சுவாமி அதெல்லாம் முடியாதுன்னார். ஏன் நீ போட்டாத்தானே சுவாமி போனீரா இல்லையான்னு தெரிஞ்சுக்க முடியும்னார். அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னார், போகாட்டா கடுதாசி வரும் கவலைப்படாதேன்னார். நான் போனா வர்றதுங்கிறத விட போகாட்டா நிச்சயமா வந்துருமோ இல்லையோ. ஏன்னா இங்க வந்து சேரணுமே, ஒருத்தர் வரலையேன்னு கூப்பிட மாட்டாளா, வந்துட்டா ஒருத்தரும் கண்டுகொள்ள மாட்டார்கள், வரலேன்னா கேட்பாளோ இல்லையோ. ஆனா நாம எவ்வளவு தூரம் ஒரு பதட்டத்தை எல்லாத்தையும் நாம் பண்றேன் நாம் பண்றேன்னு வளர்த்துனுட்டோம்னால், ஏறினா நம்ம பொண்ணோ பிள்ளையோ அப்படி வண்டி ஏறினோடனே மா ஏறிட்டேன் அப்படின்னு இப்ப கூட சொல்றா. அதுல போய் சீட்டு வாங்கினோடனே சீட்டு வாங்கிவிட்டேன் அடுத்தது கூட்டி சொல்றா. அது பேசுறது ஒண்ணும் தட்டுற என்ன வேகம், அத்தனை வேகத்துல அதை தட்டி போய் பறக்கிறது, உலகம் முழுக்க செய்தி போறது இல்லையோ. இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த வண்டி எப்படியும் கிளம்பத்தான் போறது, போய் நிக்கத்தான் போறது. சொல்லணும் இருக்கு, தகவல் தொடர்பெல்லாம் வளர்ந்துருக்கு, அதனால சொல்றோம் வாஸ்தவம். அதுக்குன்னு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தரம் சொல்லிட்டு இருக்கணுமா? இதுல எல்லாம் என்ன ஆயிடும், அப்புறம் வாழ்க்கை போக போக பிரிவுகள்லாம் வர ஆரம்பிக்கும் பாருங்க. கல்யாணம் ஆனா பிரியத்தான் போறோம், குழந்தைகள் பெருசானா பிரியத்தான் போறோம், வாழ்க்கையிலேயே ஒருத்தர் ஒருத்தர் கடைசியில பிரியத்தான் போறோம். அந்த சமயத்துக்கெல்லாம் தாங்கிக்கிற மனப்பக்குவமே இருக்காது.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக வழங்கப்பட்டது.